siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ரோகிணியை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க பாட்டி. ஆனால் விஜயா ரோகிணி மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறதுனால என்னை ஏமாத்துற அந்த ரோகிணி முகத்தில் முழிக்கவே எனக்கு விருப்பம் இல்லை, என் மாமியார் சொன்னதுனால தான் நானும் பொறுமையாகவே இருக்கேன்னு பேசிகிட்டு இருக்கேன். ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. அது மட்டும் இல்லை, பாட்டி எல்லாரும் முன்னாடியும் ரோகிணி கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. இதுக்கு உடனே ரோகிணி கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்து யோசிக்கிறாங்க. இப்போ நான் சத்தியம் பண்ணலைன்னா ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறேன்னு மறுபடியும் சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க. நாம் இதுக்கு எதுவுமே செய்ய முடியாது, சத்தியம் பண்ணி தான் ஆகணும். இப்போ எனக்கு ஏற்கனவே பையன் இருக்கான், கல்யாணமும் ஆயிருக்கு, என் அம்மா இருக்காங்க அப்படின்னு என் குடும்பத்தை பற்றி இவங்க விசாரிக்கிறதுக்கு மட்டும் ஏதாவது சொல்லி சமாளிச்சிடணும் அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்கும்போது, இல்லை நான் இனிமேல் உங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், இனி மறைக்க எந்த விஷயமும் இல்லை, நான் இனி பொய் சொல்லவும் மாட்டேன், இந்த குடும்பத்தை ஏமாற்றவும் மாட்டேன்னு எல்லாரும் முன்னாடியும் சத்தியம் பண்ணிடுறாங்க ரோகிணி. இதெல்லாம் பார்த்தா முத்துவுக்கு ரோகிணி மேலே ரொம்ப சந்தேகம் வருது. ஏன் மீனா சத்தியம் பண்ணுறதுக்கே இந்த பார்லமா இவ்வளோ யோசிக்கிறாங்களே, அப்போ ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அது மட்டும் இல்லை, அவங்க ரூமில் யாரும் இல்லாதப்ப நம்ம போய் பார்த்தப்ப ஒரு அந்த பையனோட துணியெல்லாம் பார்த்தோம்ல, சின்ன பையனுக்கு இந்த ரோகிணி துணி எடுத்து வச்சிருக்காங்களா, இல்லை மனோஜ் தான் அந்த கிறிஷுக்காக துணி எடுத்து வச்சிருக்கானான்னு புரியல. உண்மையை சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும். இந்த மனோஜையும் நம்ப முடியல, இந்த பார்லலமாவையும் என்னால் நம்பவே முடியல. பாட்டி வரப்போய் இப்போ என்னவோ இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக தான் ஏதோ இந்த பார்லலமா சத்தியம் பண்ணுற மாதிரி இருக்குது. உண்மையாகவே இவங்க ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்க மீனா, என்னால் மட்டும் இந்த பார்லலமாவை நம்பவே முடியலன்னு சொல்ல, அதுக்குடனே மீனா சொல்கிறாங்க, போதுங்க, ஏற்கனவே பிரவுன் மணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்மளால் வந்த பிரச்சனையால் அத்தை பாட்டுக்கு கோவத்தில் பார்வதி அத்தை வீட்டுக்கு போயிட்டாங்க, ரோகிணியும் அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. வேண்டாம், இதுக்கு மேலே உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு இந்த வீட்டில் நம்மளால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க முத்துக்கிட்ட. அதுக்கு முத்துவும், என்ன மீனா இப்படி சொல்லிட்டு இருக்க, அதுக்குன்னு இந்த பார்லமாவை பற்றின உண்மை தெரிஞ்சா வீட்டில் சொல்லாமல் நாம எதுக்கு மறைச்சு வைக்கணும்? அம்மா எவ்வளோ நம்பினாங்க இந்த ரோகிணியை, ஆனால் அவங்கள பற்றி இப்போதானே என் அம்மாவுக்கே தெரிய வந்திருக்கு. பொய் சொல்லி பொய் சொல்லி மனோஜையும் அம்மாவையும் ஏமாத்தின இந்த ரோகிணிக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். அது மட்டும் இல்லை, நாம தான் அவங்கள மாட்டி விட்டோன்னு ரோகிணி நம்ம மேலே ரொம்பவே கோவமாக இருப்பாங்க. நாம கொஞ்ச நாள் நீ சொல்கிற மாதிரி பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது போல அப்படின்னு மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்க விஜயா ரொம்ப கோவமாக மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா இனி வீட்டு வேலையெல்லாம் நீ மட்டும் செய்ய வேண்டாம், உனக்கு துணையா இனி கொஞ்சம் கூட வசதி வாய்ப்பே இல்லாமல் என்ன ஏமாத்தின ரோகிணி வீட்டு வேலையெல்லாம் செய்யட்டும், புரியுதான்னு கேட்க உடனே ரோகிணி அழுதுகிட்டே, ஆண்டி நானா வீட்டு வேலையவா நானா செய்யணும், இத்தனை நாள் நான் எந்த வேலையும் இந்த வீட்டில் செஞ்சதில்லையே அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ நீ செஞ்சு தான் ஆகணும். முன்னாடிலாம் நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, வசதி வாய்ப்போடு வாழ்ந்திருப்ப, உன் வீட்டில் உன்னை நல்லா பார்த்துருந்துருப்பாங்கன்னு தான் மீனா மட்டும் வீட்டு வேலையை செய்யட்டும்னு உன்னை அவ்வளோ தாங்கு தாங்குன்னு தாங்கினேன். ஆனால் நீ என்னை ஏமாற்றி ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்தவனை தெரிஞ்சதுக்கு அப்புறமா உன்னை நல்லா பார்த்துக்கிறதுக்கு நான் ஒன்றும் பழைய விஜயா கிடையாது. வீட்டு வேலையை செஞ்சுட்டு முடிஞ்சால் வேலைக்கு போ, இல்லைன்னா மீனா மாதிரியே எல்லா பொறுப்பையும் நீயே எடுத்துக்கிட்டு வீட்டு வேலையை மட்டும் செஞ்சுட்டு நான் சொல்கிறத மட்டும் கேளு, புரியுதா அப்படி ரோகிணி கிட்ட சொல்ல, ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே, இல்லை ஆண்டி நீங்கள் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டே நான் பார்லருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன ஆண்டி இப்படி மாறிட்டீங்க, ரோகிணியை விட்டு கொடுக்காம ரொம்ப தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, எல்லா வேலையும் மீனா தான் செய்யணும்னு மீனாவை திட்டிக்கிட்டே இருப்பீங்க, இப்போ ரோகிணியை நீங்களே வீட்டு வேலை செய்ய வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி உண்மையாகவே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவ மூலமாக மனோஜுக்கு நிறைய பணம் சொத்துன்னு வரப்போகுதுன்ற ஆசையில் அவள் கேட்டது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தேன். ஏன் அவ்வளோ அவ்வளோ நல்லா ரோகிணியை பார்த்துக்கிட்டேன். என்னையே ஏமாத்துனதுக்கப்புறமா அந்த ரோகிணி இந்த வீட்டில் எப்படி சந்தோஷமாக இருக்கான்னு நான் பார்த்துடுறேன். என்னை ஏமாத்தின எல்லாருக்கும் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரவியும், நீ அமைதியா இரு ஸ்ருதி அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரோகிணி ஒரு வழியாக வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல வா அப்படின்னு ஸ்ருதியை இங்கே ரவி கூட்டிகிட்டு போயிடுறாரு. ரோகிணி மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க இங்கே வந்து விஜயா. பாட்டி உடனே அண்ணாமலை கிட்ட, பாத்தியா பணம் இருந்தாதான் மருமகளுக்கே இந்த விஜயா மதிப்பும் மரியாதையும் தருவா போல. ரோகிணி கிட்ட பணம் இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மீனா மாதிரியே ரோகிணி கிட்டையும் வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஏன் விஜயா, பணம் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க 3 பேரும் உன்னோட மருமக, நீ எப்பயும் போல அவங்க கிட்ட நல்லபடியாக நடந்துக்கோ, நல்ல மாமியாரா இரு, அப்பதான் அவங்களும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் தருவாங்க. வீட்டு வேலையை செய்ய வச்சு அவங்கள எப்பயும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காத. ரோகிணி ஏதோ பொய் சொல்லி ஏமாத்திட்டா, அதுக்காக நாம் எல்லாரும் திட்டிட்டோம், நீயும் வெளுத்து வாங்கி அவமானப்படுத்திட்ட, இதோட விட்டுட்டு அவங்க அவங்க போய் அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், அதை எப்படி சும்மா விட முடியும், ரோகிணி இப்போ வேணும்னா சத்தியம் பண்ணியிருக்கலாம், ஆனால் அவளை நான் நம்ப தயாராக இல்லை, அவள் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்கன்ற உண்மையை சீக்கிரமாகவே நான் தெரிஞ்சுக்க தான் போகிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி விசாரிக்க வேண்டியது இப்போ தானே இவ யாருன்னு எனக்கு தெரிய வந்திருக்கு. இவ இந்த ரோகிணி யார், எதுக்காக ஏமாத்துறான்னு ரோகிணி சொல்லலைனாலும் அந்த உண்மையும் வெளியில் வரும், அப்போ பார்த்துக்கிறேன் இந்த ரோகிணியை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா உள்ளே போக, உடனே அண்ணாமலை, அம்மா நீங்கள் என்னதான் சொன்னாலும் இந்த விஜயா மட்டும் திருந்த மாட்டாமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க இங்கே அண்ணாமலையும் பாட்டியும். ரோகிணி காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு கிளைண்ட்டை பார்க்க போகணுன்னு கிளம்ப, இதை பார்த்த விஜயா, என்ன வேலை முக்கியம்னு கிளம்புறியா, அதெல்லாம் முன்னாடி, இப்போ துணியெல்லாம் துவைச்சி எல்லாத்தையும் மாடியில் காய வச்சுட்டு இங்கே கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வெளியில் போ. எப்பயும் போல் வீட்டுக்கு வரலாம், எப்போ வேணாலும் வெளியில் போகலான்னா உன் இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டேன்னா அவ்வளவுதான். யாரை பார்க்க போகிற, எங்கே போகிற, எப்போ வீட்டுக்கு வருவேன்னு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். உன் விருப்பத்துக்கு நீ இந்த வீட்டில் எதையுமே செய்ய முடியாது, புரியுதா ரோகிணின்னு கேட்க ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே, சரி ஆண்டி, நான் சீக்கிரமாகவே எந்திரிச்சு ஏதோ என்னால் முடிஞ்ச வேலையை பார்த்து வச்சிருக்கேன்னு சொல்ல, உன்னால் முடிஞ்ச வேலையை நீ பார்க்கக்கூடாது, நான் சொல்கிற வேலையை பார்க்கணும். சாயந்தரம் சீக்கிரமாக வந்து இங்கே எல்லாரும் வேலையிலேருந்து வரதுக்குள்ளே நீ தான் கிச்சனில் எல்லாத்துக்கும் சமைச்சு வைக்கணும், புரியுதா அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக பேச ரோகிணி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி எப்பயுமே இப்படி அவமானப்பட்டு இருக்கிறதுனால தான் அம்மாவை போய் பார்க்கணும், தான் அம்மா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அழணும் மாதிரி இருக்கே, இன்னைக்கு பார்லருக்கு போகலனாலும் பரவாயில்ல, அம்மாவை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு அழுதுகிட்டே ரோகிணி அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் வித்யாவும் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி, ரோகிணி எங்கே இருக்க, நீ அழுதுகிட்டே உன் அத்தை கூப்பிட நீ அங்கே போனல்ல, ஏதாவது பிரச்சனையா, உன்னை அவங்க எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களா, மன்னிச்சிட்டாங்களா எல்லாரும் அப்படின்னு வித்யா கேட்க, உடனே இங்கே ரோகிணியும், பாட்டியால் எல்லாரும் என்னை மன்னிச்சிட்டாங்க, ஆனால் விஜயாத்தை என் மேலே இருக்கிற கோவத்தில் மீனா கிட்ட வேலை சொல்கிற மாதிரியே சொல்லி அவமானப்படுத்தி என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு அவ்வளோ அழுகையாக வருது. இத்தனை நாள் மீனாவை நான் வேலை வாங்கிட்டு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு மீனா கூட பூ கொடுக்க போகலாம், ஆனால் நீ வீட்டு வேலையை செய்யணும், நான் சொல்கிறதெல்லாம் கேட்கலன்னா இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாது, மனோஜ் கூட உன்னை வாழ விட மாட்டேன் அப்படின்னா என் அத்தை சொல்கிறாங்க. வர வர எனக்கு அங்கே ஏன் தான் போனணும்னு இருக்கு தெரியுமா வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மனோஜாவது உனக்கு சப்போர்ட்டாக இருக்கார்ல அப்படின்னு கேட்க, அந்த மனோஜா அவங்க அம்மா பேசுறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு நான் வீட்டை விட்டு வெளியில் போனது கூட பெருசாக ஏன் நினைக்காம நான் உண்மையை மறைச்சிட்டேன்ற கோவத்தில் தான் இருக்காரு மனோஜ். இன்னும் என்கிட்ட அவர் சரியாக கூட பேசலை, நானாக போய் பேச போனாலும் பதில் பேசாமல் அமைதியாகவே ரொம்ப கோவமாக போயிடுறாரு மனோஜ். அந்த வீட்டில் எனக்கு நிம்மதியே இல்லை, என்ன செய்யன்னு தெரியாமல் என் அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறேன், மனசே சரியில்லை வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. சரி சரி நீ உன் அம்மாவை பார்த்துட்டு நீ அதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணுன்னு வித்யாவும் வைக்கிறாங்க. தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக ரோகிணி போகிறாங்க. அங்கே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வீட்டில் இருக்காங்க. இங்கே ரோகிணி வரதை பார்த்த உடனே கிறிஷ் ரொம்ப சந்தோஷமாக, அம்மா நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் கிறிஷ் உன்னை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோகிணி கண் கலங்கி அங்கே வரதை பார்த்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனையில தான் ரோகிணி வந்திருக்கா அப்படின்னு அவங்க அம்மா புரிஞ்சுக்கிறாங்க. ரோகிணி ரொம்ப அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு கிறிஷோட பாட்டி கேட்குறாங்க, ரோகிணி நீ முன்ன மாதிரி இல்லை, ஏமா கல்யாணி ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, பெரிய பிரச்சனையாயிருச்சுன்னு சொல்ல, என்னாச்சு என்னாச்சு கல்யாணி அப்படின்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, நான் தான் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு என் குடும்பத்தையே நம்ப வச்சுட்டு இருந்தேன்ல, மலேசியா மாமான்னு பக்கத்தில் ஒரு கடை வச்சிருந்த ப்ரௌன்மணியை தான் கூட்டிகிட்டு போய் இவர் என் மாமான்னு சொல்லியிருந்தேன். அங்கே நடந்த கல்யாணத்தில் அந்த ப்ரௌன்மணி வர அவரை பார்த்த முத்துவும் மீனாவும் அவர் மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவரை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து வசமாக மாட்டி விட்டுட்டாங்கம்மா. இப்போ நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இங்கே விஜயாத்தை என்னை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க.
நானும் 2 நாள் வித்யா வீட்டில் தாம்மா இருந்தேன். சரியாக சாப்பிடாம மறுபடியும் அந்த வீட்டுக்கு வாழ போக முடியுமா, மனோஜனை ஏற்றுப்பாரான்ற பயத்திலேயே இருந்தேன். இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் மனசு வேதனைப்படுவீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி இதை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது ரோகிணியோட அம்மா ரொம்ப பதட்டமாக, என்னாச்சு ரோகிணி, என்ன சொல்கிற, இப்படி பொய் சொல்லாதன்னு நான் முன்னாடியே சொன்னேனே, இப்போ வசமாக மாட்டிக்கிட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்களான்னு கேட்டு அழுகுறாங்க. அதுக்குடனே ரோகிணியும், இல்லைம்மா, இந்த பாட்டியும் அண்ணாமலை மாமாவும் மறுபடியும் அங்கே உள்ளவங்களை பேசி சமாதானப்படுத்தி என்னை அந்த வீட்டுக்கே வர வச்சுட்டாங்க. ஆனாலும் விஜயாத்தையும் மனோஜும் இன்னும் என் மேலே தாம்மா கோவமாக இருக்காங்க. என்னை அவங்க ஏற்றுக்காம வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு அவமானப்படுத்துகிறாங்கம்மா. மனோஜ் என்னை நம்ப மாட்டேங்கிறாரு. நான் பேச போனால் கூட என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாருமா. கடப்பக்கமே வராத, நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லி திட்டுறாருமா. உன்னை நம்பி நான் ஏமாந்தது போதும். இங்கே பாட்டியால் தான் நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்க. மறுபடியும் உன்கிட்ட உன்னை நான் பேசி நம்பி நான் ஏமாற விரும்பலை, என்கிட்ட பேசாதன்னு கோவமாக கடைக்கு கிளம்பி போயிட்டாருமா மனோஜ்.
நல்லபடியா.
என்ன செய்யனே தெரியல அப்படின்னு ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே இங்கே ரோகிணியோட அம்மாவும், நல்ல வேலை உன்னை மன்னிச்சு அவங்க மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்களா, அது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி, இதுக்கு தான் கல்யாணி சொன்னேன், நீ வந்து உண்மையை மறைக்காத, உண்மையெல்லாம் சொல்லி நீ மனோஜ் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கன்னு. என் பேச்சை நீ கேட்காததுனால தான் உனக்கு இப்படி ஒரு நிலமை. இப்போ வந்து அழுது என்ன பிரயோஜனம்? அந்த வீட்டில் உன் மாமியாரும் அந்த மனோஜ் தம்பியும் உன்னை எவ்வளோ நம்புனாங்க, உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்ற காரணத்துக்காக உன் முன்னாடி மீனாவையும் முத்துவையும் அவமானப்படுத்தி உன் அத்தை உனக்காக அவங்கள வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு என்னெல்லாம் செஞ்சாங்க. அப்படிப்பட்டவங்களை நீ ஏமாத்தலாமா ரோகிணி? உன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே நல்லவங்க. ஆனால் நீ தான் அவங்கள புரிஞ்சிக்காம பொய் சொல்லி ஏமாத்திட்ட. அந்த கோவத்தில் தான் உன் அத்தை வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டோட மூத்த மருமக நீ தானே. மீனா பொறுப்பாக நடந்துக்கிற மாதிரியே நீயும் அவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்தா எந்த தப்பும் இல்லை. அவங்க உன்னை வேலை செய்ய வைக்கிறாங்கன்னு நீ கோவப்பட்டுட்டு இப்படி அழுதுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. அப்படி இல்லை அங்கே உன்னால் வேலை செய்ய முடியாதுன்னா பேசாமல் மனோஜ் தம்பிக்கிட்ட பேசி புரிய வச்சு நீ கொஞ்ச நாளைக்கு தனி கொடுத்தனம் வந்துட வேண்டியதானே அப்படின்னு கேட்க, இதை கேட்டு ரோகிணியும், அம்மா என்ன சொல்கிறீங்க? இப்போ இருக்கிற பிரச்சனையில் நான் தனி கொடுத்தனம் போகிறேன்னு சொன்னால் அவங்க ஒத்துப்பாங்களாமா? இதை நான் சொன்னால் என் அத்தை கோவப்பட மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உன் அத்தையை சமாதானப்படுத்த உன்னால் முடியல. மனோஜ் தம்பி அவங்க அம்மா சொல்கிறத தான் கேட்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சிருந்தாதான் மனோஜ் தம்பிக்கு நீ எவ்வளோ உதவி செஞ்சுருக்க, உன் அருமை என்னன்னு தெரிய வரும். அப்போ தானே மனோஜ் கூட சேர்ந்து நீ சந்தோஷமாக வாழ முடியும். அதே வீட்டில் இருந்தால் உன்னையும் மனோஜ் தம்பியவும் உன் அத்தை பிரித்து தான் வைப்பாங்க. நீ சந்தோஷமாக வாழ முடியாது. அதெல்லாம் நீ புரிஞ்சுக்கோ. நீயும் மனோஜ் தம்பியும் தனியாக இருந்தீங்கன்னா கிறிஷை பற்றி கூட நீ உண்மையை சொல்லி மனோஜை எப்படியாவது மனசை மாற்றி கிறிஷை ஏற்றுக்க வைக்கலாம். நீ குடும்பமாக சந்தோஷமாக வாழலாம். ஆனால் உன் மாமியார் கூட இருந்தால் இந்த மனோஜ் உன் மாமியார் பேச்சை மட்டும்தான் கேட்பாரு. என்னைக்கா இருந்தாலும் அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருக்க முடியாது. மீனா மாதிரியே உன்னை வேலை செய்ய வச்சு உன்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க இதெல்லாம் உன்னாலையும் தாங்கிக்க முடியாது, அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழலைன்னு கேட்டு என்னாலையும் தாங்கிக்க முடியாது. நீ தான் நான் சொன்னதெல்லாம் யோசித்து பொறுப்பாக ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு ரோகிணியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ரோகிணியோட அம்மா இப்படி சொல்ல இதை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. அம்மா சொன்னதையே தான் நம்ம ஃப்ரெண்டு வித்யாவும் சொன்னான். அப்போவே மனோஜை தனியாக தனி கொடுத்தனத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தா இப்படிப்பட்ட பிரச்சனை வந்திருக்காது. அப்படியே என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சிருந்தாலும் மனோஜ் கண்டிப்பாக எனக்காக ரொம்பவே பொறுமையாக இருந்திருப்பார். அவங்க அம்மா பேச்சை கேட்டிருக்க மாட்டார். மனோஜுக்குன்னு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மனோஜ் என் பக்கம் நிற்காம அவங்க அம்மா பேச்சையே கேட்டுட்டு இருக்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு விஜயா ஆண்டியை பிரிஞ்சு மனோஜ் ஏன் கூட இருந்தாதான் என்னோட அருமை புரியும். நான் என்ன சொன்னாலும் நம்ப ஆரம்பிப்பார். எனக்கு வேற ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான். இந்த உண்மையெல்லாம் என்னைக்கா இருந்தாலும் மனோஜுக்கு தெரிய வந்தாலும் பெரிய பிரச்சனையாகக்கூடாதுன்னா மனோஜ் நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும். அதனால எப்படியாவது பேசி புரிய வச்சு மனோஜோட மனசை மாற்றி தனியாக வேற வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும். அப்போ தான் நிம்மதியாக நான் மனோஜ் கூட வாழ முடியும். இல்லை அந்த மீனா வீட்டு வேலை செய்கிற மாதிரியே ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்ல நான் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். மனோஜும் கண்டிப்பாக அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை கண்டுக்க மாட்டார். இப்படியே இருந்தால் அந்த வீட்டில் எப்படி நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும்? அம்மா சொன்னது தான் சரி. கொஞ்ச நாளைக்கு தனியாக தான் போய் பார்ப்போமே, மனோஜோட மனசை மாற்றி ஆகணுமே அப்படின்னு நினச்ச ரோகிணி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. நல்ல வேலைம்மா உங்களை வந்து பார்த்தேன். நீங்கள் இப்படி ஒரு நல்ல ஒரு யோசனையை சொன்னீங்க. நான் இப்போ சந்தோஷமாக என் வீட்டுக்கு போகிறேன். நான் பார்லருக்கு போகும்போது கூட வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் போகணும்னு என் அத்தை திட்டுறாங்க. என்ன செய்ய, நான் சொன்ன பொய்க்காக எல்லாத்தையும் பொறுமையாக பொறுத்து போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன யோசனையும் ரொம்ப நல்லாதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிரிஷ், அடுத்த தடவை அம்மா உன்னை பார்க்க வரும்போது உனக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டு வரேன். உனக்காக நான் புதுசாக துணியெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வெளியில் வந்ததால் அதெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியல. நான் கண்டிப்பாக அதெல்லாம் கொண்டு வரேன் கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்லரில் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடித்த ரோகிணி சீக்கிரமாக வேற அத்தை வர சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போக அங்கே மீனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ரோகிணி சொல்கிறாங்க, மீனா நான் இன்னைக்கு எல்லாருக்கும் சமைக்கிறதா இருக்கேன், நீங்கள் போங்கன்னு சொல்ல. இல்லை ரோகிணி, நீங்கள் சமைக்கிறத பற்றி எல்லாருக்கும் தெரியும், நான் சமைச்சு தரேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, வேண்டாம் வேண்டாம், இப்பயும் என்னை விஜயாத்தக்கிட்ட வசமாக மாட்டி விடணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் கொஞ்சம் போங்க மீனா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரோகிணி தனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் மனோஜ் இதை எதையுமே கண்டுக்காம கடையிலேருந்து வந்துட்டு விஜயா கிட்ட சந்தோஷமாக பேசி சிரிச்சுட்டு அவர் பாட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க போயிடுறாரு. இங்கே ரோகிணியும் சமைச்சு வச்சுட்டு எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறாங்க.
ரோகிணி சமைச்சதை யாருக்குமே சாப்பிட பிடிக்காம உடனே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏன் மீனா இன்னைக்கு நீ சமைக்கலையான்னு கேட்க, இல்லை ரோகிணி நானே எல்லாருக்கும் சமைச்சு தரேன்னு சொன்னாங்க, விஜயாத்தை வேற கோவமாக இருக்கிறதுனால நான் எதுவுமே சொல்லலை மாமா அப்படின்னு சொல்ல, உடனே ஸ்ருதியும், என்ன ரோகிணி இது சமைக்க தெரியலனா மீனாவே சமைக்க விட்டுருக்கலாம், நல்ல சாப்பாடு சாப்பிடலாம், அதுவும் மீனா சமைச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ரெஸ்டாரண்ட்டில் கூட சாப்பிடாம நானும் ரவியும் வீட்டுக்கு வந்தோம், இப்படி செஞ்சிட்டீங்களே, இப்போ என்ன ரவி செய்கிறது அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்ருக்க உடனே விஜயா ரொம்ப கோவமா, ரோகிணி நீ ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்லை தானே, அப்போ உன் வீட்டில் இப்போ வரைக்கும் நீ சமைச்சதே இல்லையா, இல்லை வீட்டு வேலையை பார்த்ததே இல்லையா? உன்னெல்லாம் மருமகளாக கூட்டிகிட்டு வந்ததுக்கு நான் தான் இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறேன். நாளையிலேருந்து எப்படி சமைக்கணும், வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணுன்னு மீனா கிட்ட கேட்டு கற்றுக்க, அப்படி இல்லை வீட்டை விட்டு வெளியில் போயிரு, உன்ன மாதிரி மருமகள்லாம் இங்கே தேவையே இல்லை. மூத்த மருமக பொறுப்பான மருமகன் இத்தனை நாள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடின மாதிரி இனிலாம் உன்னை பெருமையாக பேசிட்டு இருக்க மாட்டேன். இப்படி சமைக்க கூட தெரியாத நீ எல்லாம் எதுக்கு மனோஜை கல்யாணம் பண்ண? பொய் சொல்ல மட்டும் தெரியுதுல்ல, பொய் சொல்லி ஒரு குடும்பத்தையே ஏமாத்தி நல்லா நடிக்க தெரிகிற உனக்கு வீட்டு வேலையை பார்க்க தெரியாது. உனக்கு மீனா எவ்வளவோ பரவாயில்ல போல, நல்லாவே ஏமாத்த தான் தெரியுது. மீனா நாளைக்கு என்னென்ன வேலை செய்யணும்னு ரோகிணி கிட்ட சொல்லிக் கொடு, அவளே வீட்டு வேலையெல்லாம் செய்யட்டும்னு சொல்ல ரோகிணி அழுதுகிட்டே மனோஜை பார்க்குறாங்க. என்ன மனோஜ் அமைதியாக இருக்க, நான் சமைச்ச சாப்பாடை சாப்பிடக்கூடவா முடியலன்னு கேட்க, அதான் அம்மா ஸ்ருதின்னு எல்லாரும் சொன்னாங்கல்ல, வீட்டு வேலையை செய்ய முடியாத நீ எல்லாம் எதுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ? என் அம்மா பேசுறது சரிதான், அது மட்டும் இல்லை மீனா எத்தனை நாள் வீட்டு வேலையை பார்த்துருக்காங்க, கொஞ்சமாவது அவங்க கூட நின்று எல்லா சமையலையும் கற்றுருக்கலாம்ல, உனக்கு தான் ஒன்றும் தெரியாதே, பொய் சொல்லி ஏமாற்றி நல்லா நடிக்க மட்டும்தான் தெரியுது. பாட்டி வந்ததுக்கப்புறமா பாட்டி முன்னாடி சத்தியம் பண்ண உன்னை இன்னும் நான் ஏற்றுக்காம இருக்கேன்னா உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்க போய் தானே அப்படின்னு சொல்ல, இல்லை மனோஜ் இப்படியே இங்கேயே இருந்தால் சரிப்பட்டு வராது, எனக்கு சமைக்க தெரியாது தான், ஆனால் உன் கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தான் இப்படி பொய்யெல்லாம் சொன்னேன். உன் அம்மா என்னை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, நீ என்னை ஏற்றுக்காம புரிஞ்சுக்காம உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தால் எப்படி மனோஜ்? மற்றவங்க யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம், நீ எனக்கு துணையாக இருக்க வேண்டாமா? நான் இப்போ சொல்கிறேன் மனோஜ், நான் உன் கூட சந்தோஷமாக வாழணுன்னா இந்த வீட்டில் இருந்தால் நடக்காது. பேசாமல் நீயும் நானும் தனியாக வேறு எங்கேயாவது போயிடுவோம். எப்படியும் நம்ம பெருசாக அந்த வீடு வாங்குறதா இருந்தால் அந்த வீடு வாங்கியிருந்தோம்னா அங்கே தானே தனியாக இருந்திருப்போம். அதே மாதிரி நம்ம தனி கொடுத்தனம் போயிடலாம். நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், பொய் சொல்லி உன்னை கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டேன். உன் கூட வாழ்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். உனக்கு நான் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், அதெல்லாம் யோசிச்சுட்டு என்னை மன்னிச்சு நீ என் கூட தனியாக தனி கொடுத்தனம் வந்துரு மனோஜ் அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே அவங்க அம்மா சொன்ன மாதிரியே ரோகிணியும் மனோஜ் கிட்டே பேசுகிறாங்க. உடனே மனோஜும் எல்லார் முன்னாடியும் ரோகிணி சொன்னதை சொல்கிறாரு. அம்மா ரோகிணி என்ன தனி கொடுத்தனம் கூப்பிட்றாமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும் என்னது என் பையனையும் என்னையும் பிரிக்க இன்னொரு திட்டம் போட்டுட்டியா ரோகிணி? மறுபடியும் மறுபடியும் என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா? உன்னை நம்பி எப்படி மனோஜ் அங்கே வந்து சந்தோஷமாக வாழ்வான்னு நீ நினச்சி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க?
என் பையன் என் கூட இருந்தாதான் அவனை நான் நல்லா பார்த்துக்க முடியும். ஒன்னெல்லாம் நம்பி மனோஜ் என்னைக்கும் தனி கொடுத்தனும் வரமாட்டான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாட்டியும் பொறுமையாரு விஜயா, பொறுமையாரு, ரோகிணி எதுக்காக அப்படி சொல்கிறான்னு கேட்போமே. ஏமா ரோகிணி, இப்போ நீ நல்லா தானே இருக்க, போனா போதுன்னு நீ செஞ்ச எல்லாத்தையும் மறந்து நாங்களும் உன்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டோம்ல, அப்புறம் ஏமா இப்படி தனி கொடுத்தனம் போகணும்னு சொல்கிறேன்னு கேட்க உடனே ரோகிணி அழுகுறாங்க. நான் இந்த வீட்டில் இன்னும் இருந்தால் மீனா மாதிரியே என்னை அவமானப்படுத்துவாங்க. நான் இந்த வீட்டோட மருமகன்ற மதிப்பும் மரியாதையவும் விஜயாத்துக்கிட்ட நான் இனி எதிர்பார்க்க முடியாது. இப்படி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறத விட மனோஜும் நானும் ரோகிணி நானும் இப்போ தனியாக தனி கொடுத்தனம் போயிட்டோன்னா நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். இந்த வீட்டில் இருக்க எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இதை கேட்ட உடனே விஜயாவுக்கு ஒரு ரொம்ப கோபம் வருது. இன்னொரு பக்கம் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. பொய் சொல்லி ஏமாத்துனதுக்கு அப்புறமும் எவ்வளோ தைரியமாக என் முன்னாடி பேசுகிறா, தனி கொடுத்தனம் போகிறதா சொல்லி மனோஜையும் என்னையும் பிரிக்கணும்னு நினைக்கிறா, இப்போ என்ன திட்டம் போடுறான்னு தெரியலையே அப்படின்னு விஜயா, அத்தை இவ சொல்கிறதெல்லாம் நாம் எதுக்கு கேட்கணும்னு சொல்லும்போது இங்கே உடனே பாட்டி சொல்கிறாங்க, விஜயா கொஞ்சம் பொறுமையாரு, ரோகிணி சொல்கிறதையும் நம்ம யோசிக்க வேண்டாமா? இப்போ ரோகிணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா மனோஜையும் பார்த்தேன் உன்னையும் பார்த்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் ரோகிணி கிட்ட கோவமாக பேசுகிறீங்களே தவிர்த்து ரோகிணியோட மனசை புரிஞ்சிக்கல. அதனால தான் ரோகிணி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கா. ரோகிணி இந்த வீட்டோட மூத்த மருமக மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டு தான் இப்படி தனி கொடுத்தன போகணும்னு நினச்சிருக்காளே தவிர்த்து நம்ம மேலே உள்ள கோவத்தில் இப்படி ஒரு முடிவெடுக்கல. அதனால ரோகிணி எடுத்த முடிவும் சரிதான் எனக்கு தோணுது. மனோஜே, ரோகிணியை நம்பி கொஞ்ச நாளைக்கு தனி கொடுத்தனம் போய் இருக்கிறியா? நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வாங்க, நாங்கள் ஒன்றும் இங்கே வர வேண்டான்லாம் சொல்லலையே அப்படின்னு பாட்டி சொல்லும்போது உடனே மனோஜும் ரோகிணி சொல்கிறத ஏற்றுக்கிட்டு தனியாக போனால் அம்மா கோவப்படுவாங்க, அம்மா பேச்சை கேட்டு இந்த வீட்டிலேயே இருந்தாதான் பாட்டியோட சொத்து அப்படின்னு எல்லாமே கிடைக்கும், எனக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் அம்மா எனக்கு துணையாக இருப்பாங்க, ரோகிணியை நம்பி என்ன முடிவெடுக்குன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். என்ன ஆனாலும் சரி மனோஜை தனியாக தனி கொடுத்தனம் கூட்டிகிட்டு போயிடணும், அப்போ தான் நான் நினச்ச மாதிரி மனோஜ் கூட சந்தோஷமாக வாழவும் முடியும். என்னை பற்றின வேற உண்மையெல்லாம் தெரிஞ்சால் கூட மனோஜ் எனக்காக துணையாக நின்று சமாளிப்பார், மனோஜை எப்படியாவது தண்ணி கொடுத்தனம் கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி.